கட்டு மேல, கட்டு கீழ, கட்டு சைடுல, கட்டு ரைட்ல. எம்மா, எம்மா.
ஏ எரும கடாவே, வீட்டு வெளியே நின்னு எம்மா நாளும் ஆறு மடிச்சுன்னு கரைக்க, வீட்டுக்குள்ள இருந்து என்னதான் பண்ணி தொலைகிற? வசந்தி, ஒன்னதான் உன்னை இந்த பீடிய பொட்டியை போட்டு பெஸ்ட் உடைக்கணும்.
ச்சே, இந்த மனுஷனுக்கு நான் இப்படி சத்த தாண்டா பொறுத்துன்னு வராது. இந்த வீட்ல மாடா உழைச்சு ஓடா தேயறேன். எனக்கு தானே தெரியும் அந்த கஷ்டம். இவ்ளோ நேரம் வேலை செஞ்சுட்டு இப்பதான் இந்த ஆளை வந்து இப்படிக்கா சாஞ்சா அது பொறுக்கல கூறு கட்ட மனுஷன்.
இது பாரு வசந்தி, நானும் போனா போது போனா போதுன்னு உன்னை விட்டுன்னு இருக்கா. ரொம்ப ரொம்ப ஓவரா போயின்னு இருக்கா. தெரு மொனை வரைக்கும் அந்த சத்தம் கேக்குது. நானும் வீட்டு வெளியே நின்று கூட்டு பாக்குறேன், ஆறு அடிச்சு பாக்குறேன், ஒண்ணுக்கும் மசிய மாட்டேன். சரின்னு சொல்லி உள்ள வந்து கூப்பிடுறேன், அப்பயும் காதுல வாங்காம இருந்தா என்னதான் அர்த்தம்? ஒரு புள்ள இருக்குது, நினைவு இருக்கா இல்லையா?
ஏங்க ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? காலையில இருந்து எவ்வளவு வேலை தெரியுமா? இப்பதாங்க சத்த கண்ணா சொல்லாமேன்னு படுத்தேன்.
வசந்தி, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வசந்தி, ஏஞ்சி வீடு வாசலெல்லாம் தூத்துட்டு விளக்கேத்துறது இல்லையா?
ஏங்க சியானா எங்க போனா? சியானா, ஏ சியானா, எங்கதான் போய் தொலைஞ்சாலும் தெரியல. ஏய் சியானா, ஏங்க ஏன் நீங்க ஏத்த வேண்டியதானுங்க? ஆமாங்க, நான் விளக்கா ஏத்தக்கூடாது. ச்சே, ஒரே ரோதனையா இருக்குங்க உங்க கூட. ஏங்க எல்லாம் உங்களை சொல்லி ஒரு குத்தமும் இல்லைங்க, வளர்ப்பு சரியில்லை. உங்க அம்மாவை சொல்லணும் எல்லாம். ஏங்க ஒரு கூறு இல்லைங்க உங்களுக்கு, ஒரு கூறு இல்லாம வளர்த்து என் தலையை கட்டிட்டு போயிட்டான் அந்த மனுஷி. ஐயோ அம்மா, இடி உழுவ. டேய் நெட்டங்கா, உனக்கு ஒரு கேடு வர மாட்டேங்குதுடா.
யாரு எனக்கு ஒரு கூறும் இல்லையா? இவ்வளோ நாள் நாய் மாதிரி எங்க அம்மா வச்சு வேலை வாங்கினேன், இப்ப அவங்களால முடியலன்னு விரட்டி விட்டுட்டேன். மரியாதையா வீட்டு வாசலெல்லாம் தூத்து எல்லா வேலையும் செஞ்சு வைக்கிறேன் நான் வரத்துக்குள்ள.
ஏய் அம்மா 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 அம்மா, ஐயோ கை காலெல்லாம் தனித்தனியா முறிச்சு போட்டுருவான் போல. இவன் காலை முறிச்சு போட ஒரு நேரம் வர மாட்டேங்குது கடவுளே.
ஏ வசந்தி, வந்தேன் அவ்வளவுதான் பாத்துக்க.
என்ன ருசி, என்ன ருசி, நம்ம அம்மா கை பக்குவம் முழங்கை வரைக்கும் நக்குவம். அவ்வளோ ருசி. நம்ம செஞ்சாலும் இப்படி ருசியாவே வர மாட்டேங்குதே. எப்பா, நம்ம அண்ணி வீட்ல இல்லாத போனது எவ்வளோ சௌகரியமா இருக்கு. இந்நேரம் அவங்க இருந்திருந்தாங்கன்னா இப்படி எல்லாம் சாப்பிட்டு முடியுமா? எம்மா, எம்மா, எமோய், என்னைய நிறுத்திப்படாத. இன்னும் 2 டசன் வடை சுட்டாமா. அன்னைக்கு தெரியாம 2 குத்துக்கோணி ஃபுல்லா வடையை சுட்டு வையுமா.
என்ன இவ பள்ளி மாதிரி இருந்து கடந்து சோபால ஒட்டியும் கிடக்கா. வடை வேற 2-3 டசன் வட்டி சின்னன்னு இருக்காளே. நம்ம மாமியாரே நம்ம கிட்ட என்ன சொல்லுச்சு? ஒரு மாசம் தான் மருமவள, இப்ப மட்டும் பொறுத்துக்கோ, காலையிலே எழுந்து கிளம்பிடுவான்னு சொல்லுச்சு. அதே மாதிரி இவ்வளவு காலங்காத்தால கிளம்புனாலே.
பறவை எப்படி வந்திருப்பா?
எம்மா சீக்கிரம் சுட்டு எடுத்துன்னு வாமா. அப்புறம் அன்னிக்காரி வந்துட்டான்னு வச்சுக்கியேன், நீயே எல்லா வேலையும் செய்யுதேன்னு கண்டறிஞ்சிருவாமா. அப்புறம் உன்னையே எல்லா வேலையும் வச்சு வாங்குவா. கை கொடி கால் கொடி நீ உட்கார அங்க விட மாட்டாமா. சீக்கிரம் கட்டி கொடு.
நீ பண்ற வேலை தானா எல்லாம்? அதான் நீ வந்தாலே உங்க அம்மா காரி மூஞ்சி ஒரு வாட்டமா வச்சுன்னு திரியறலா, நீயோட உனக்கு இருக்கு பாரு. தின்னு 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 நல்லா தின்னு. இன்னைக்குதான் நீ தின்றத்தோட கடைசி நாள். இனிமே உனக்கு சாப்பிடறதுக்கு கூட பல்லு மிஞ்ச கூடாது. பேச்சா பேசுற பேச்சு. அவ்வளோ உத்தரம் உனக்கு செஞ்சு போட்டும் நீ உங்க அம்மைக்கு அவ்வளோ சொல்லி கொடுக்குறியா? அவ்வளோ பெரிய ஆளா நீ? இந்த சின்ன பொண்ணு யாருன்னு இன்னைக்கு தெரியும். அதுக்கு பழவு நீ இந்த மாதிரி பேசவே யோசிக்கணும்.
வஞ்சி நிலவே வா, வட்ட வடையே வா, வா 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 என் வாய்க்குள்ள வா.
நீயோட செத்து தொலை.
கல்லு எம்மா அழுது ரத்தமா வருதே. எம்மா எம்மா அங்க வாயா.
என்ன ராதிகா, வடை ரொம்ப ருசியா இருக்கு போலயே.
என்ன நீங்களும் நீங்க என்ன அண்ணி பண்றீங்க இங்க?
என்ன ராதிகா இதெல்லாம்? நான் கேட்க வேண்டிய கேள்வியில நீ என்ன கேட்டுன்னு இருக்க? காலங்காத்தாலே ஊருக்கு கிளப்பி தானே அனுப்பிச்சோன்னே, பிறவு என்ன?
எண்ணி எண்ணி அது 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 அண்ணி எண்ணி. ஐயோ ஐயோ, நான் பெத்த மவளே ராதிகா, என்னாச்சுமா? எதுக்குமா கத்துன? என்னாச்சு என் மவளே? எப்போ நல்ல நேரமா பார்த்து நம்ம அம்மா வந்தா இதே ஒரு சாக்கா வச்சு இங்கனையே டேரா போட்டுற வேண்டியதுதான். மம்மா மம்மா ரத்தம் வாய் ஃபுல்லா ரத்தம். அம்மா அம்மா வட குழம்பா ரத்தமா. ஐயோ ஐயோ ஐயோ, நான் பெத்த மவளே ராதிகா, இப்படி 10 மாசம் சுமந்து பெத்தனே ஒண்ணு, நான் கொடுத்த தாய்ப்பாலெல்லாம் இப்படி ரத்தமா போகுதே. என்னாச்சுமா மருமவளே? என்னாச்சு மருமவளே என் மவளுக்கு?
எப்பா, ஒரு சின்ன கல்லு ஒரே கடிதான் கடிச்சா அதுக்குள்ள என்ன நடிப்பு நடிக்கிறா. எத்தே அதெல்லாம் ஒன்னும் ஆவலத்தே, ஒரு சின்ன கல்லு அவ்வளவுதான்.
என்ன மருமவளே சொல்லுது? கல்லா கல்லெல்லாம் இல்லாம நான் கரெக்டா தானே பார்த்து செஞ்சேன். அட பாவிங்களா, இது கல்லா? ஐயோ, இந்த பாறாங்கல்லையா என் மாமா கடிச்சு போட்டா. மவளே என்னாச்சுமா உனக்கு? எம்மா அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, நீ சுட்டு கொடுத்த வட்ட வட்ட வடைய நான் தின்னுன்னு இருந்தேனா, அப்ப இங்க அண்ணி தாம்மா வந்தாவ. அவங்க தாம்மா வடையில கல்ல கொண்டு போட்டுட்டா. நான் வரது உங்களுக்கு இங்க பிடிக்கலன்னா சொல்லிடுங்க, நான் எங்க வீட்டை பார்த்து போயிடுறேன். என் மவளே ராதிகா, என்ன சொல்லுத? ஒர்க் அவுட் ஆகுது, ஒர்க் அவுட் ஆகுது. எம்மா, என்னம்மா நீ கேக்குறத பார்த்தா நானே என்னமோ கல்லு போட்டு கடிச்ச மாதிரியில இருக்கு. இங்கதான் நிக்கிறாங்க உங்க மருமவ, அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்க மாட்டேல்லம்மா, அவ்வளோ நம்பிக்கையாமா? தப்புதாம்மா, தப்புதான். உனக்கு உதவியா இருக்கலாம் 2 நாள் இங்க வந்து இருந்தேன்லம்மா, எல்லாம் என் தப்புதான். எனக்கு என்ன ஆனா உனக்கு என்ன? நீ போய் உன் மருமவ கூட கொஞ்சம் விளையாடு போ, நான் எங்கிட்டாவது போய் செத்து தொலைறேன். மருமவளே!
என்னத்தே சொல்லுங்க, நானும் இங்க தான் நின்னுட்டு இருக்கேன், எனக்கும் எல்லாம் நல்லா கேக்குது.
என்ன மருமவளே இதெல்லாம்? என் மவ சொல்லுறதெல்லாம் உண்மையா? நீ தான் கல்லு கொண்டு போட்டியா சொல்லு.
ஆமா அத்தே, ஆமா, அந்த கல்ல போட்டது நான் தான். உங்க மவ பண்றது எதுவுமே சரியில்லாத்தே, நல்லா உலகமாக நடிப்புக்காரியா ஆயின்னு போயின்னு இருக்கா. அவ பண்றது எதுவும் சரி கிடையாது சொல்லிவிட்டேன். உங்களுக்கும் எனக்கும் சண்டை வர்றதுக்கு காரணமே அவதான்.
எம்மா விடுமா, எனக்காகலாம் நீ அண்ணி கூட சண்டே போட வேணாமா. நான் எங்க வீட்டுக்கே போயிடுறேன். கால் வயிறு கஞ்சி குடிச்சாலும் அங்கனையே கிடக்கணும்னு அதுக்கு தான் சொல்லுவாங்க போல. நான் போயிடுறேம்மா. போது, நிறுத்து மருமவளே. இனிமே என் மவ இங்கதான் இருப்பா, இங்கதான் சாப்பிடுவா, இங்கனே தான் கிடப்பா. இதை யாரும் கேட்க கூடாது. எது என் பையனா இருந்தாலும் சரி, இல்ல யாரா இருந்தாலும் சரி.
சியானா, மக்களே தண்ணி கோரி குடி.
சரிப்பா.
மக்களே, சாப்பிடக்குள்ள எத்தனை வாட்டி சொல்லியிருக்க தண்ணி கோரி வச்சுன்னு சாப்பிடணும்னு. சியானா, தண்ணி குடிச்சிட்டு சாப்பிடு. மக்களே, சியானா, அப்படி என்ன சாப்பிடுற? அம்மா ஏதாவது செஞ்சு கொடுத்தாளா? பு, பு, பு. ஏ சியானா.
எப்பா குடுப்பா, சோறு திங்கலனா அம்மா அடிச்சு புடுவா.
சியானா, இது கெட்டு போன சோறு சியானா, ஃபர்ஸ்ட் தண்ணியை குடி.
சரிப்பா.
சியானா, என்ன சியானா இதெல்லாம்? கெட்டு போன சாப்பாடு சாப்பிடக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? இது யாரு கொடுத்தது? அம்மாவா கொடுத்தா?
இல்லப்பா, அம்மா குடுக்கவே இல்ல.
பிறவு ஏது சியானா இந்த சாப்பாடு?
அட கடவுளே, என்ன இந்த ஆளு சாப்பாடெல்லாம் வச்சு விசாரிச்சுன்னு ஐயோ, இப்போ என்ன பண்ண நானு? ஐயோ, இப்பதானே ஒரு சமட்டு வாங்கினேன். என்ன தேவை சொல்லி சமாளிப்போம். ஏங்க, என்னாச்சுங்க? ஏன் கத்திட்டு இருக்கீவ?
இங்க பாரு வசந்தி, இந்த சாப்பாடை கெட்டு போன சோறு, அதை உட்காந்து தின்னுட்டு இருக்கா. கேட்டா அம்மா தான் திட்டுவான்னு சொல்லுதா.
அட கடவுளே, சியானா, என்ன இதெல்லாம்? அம்மா இந்த மாதிரி கெட்டு போன சோறுலாம் தின்னக்கூடாதுன்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்?
என்னது, எத்தனை வாட்டி சொல்லியிருக்கியா? என்னதான் நடக்குது இந்த வீட்டுல? சியானா, ஒழுங்கா சொல்லு, என்ன இதெல்லாம்?
ஐயோ, இந்த மனுஷன் வேற விட மாட்டான் போலயே. சியானா, அப்பா கேக்குறாருல, சொல்லாத சியானா. எம்மா, நீ தானே.
சியானா, இந்தடவா, என்னதான் இந்த வீட்டுல நடக்குது? ஏது இந்த சாப்பாடு?
போச்சு போச்சு, நல்லா மாட்டின. சியானா, அப்பா கேக்குறாருல, சொல்லு. நல்லா திட்டுங்க இவள. பசங்க ஏதோ லஞ்ச் பேக்க இவகிட்ட விட்டு போயிடுச்சுங்க போல, அதான் அப்படியே வச்சிருக்கா போல.
நீ வாயை மூடு வசந்தி. சியானா, உண்மையை சொல்லு அப்பாட்ட.
சியானா, அப்பா கேக்குறாருல, சொல்லாத சியானா. எப்பா, தோ இல்ல. ஏன்னா என்ன தோ இல்ல அதோ இல்லன்னு? உன்னாட்டு பிள்ளைங்களா வந்தோடனே பைய போட்டு போய் விளையாடல. உன்ன மாதிரி என்ன அப்பனுக்கும் ஆத்தாளுக்கு சண்டை மாட்டி விட்டுன்னு இருக்கு. போய் கை கால் முடிஞ்சா கைட்டு விளையாடு போ.
வசந்தி, நீ வாயை மூடு. சியானா, நீ சொல்லு.
சொல்லு சொல்லு சியானா, அப்பாட்ட சொல்லு. உன் ஃப்ரெண்ட் இருக்காளே இந்த மஞ்சு, அவளோட டப்பா நேத்து விட்டு போயிட்டா, நேத்து வந்தியா, அதானே இது? சொல்லு அப்பாட்ட.
வசந்தி, உனக்கு இருக்கட்டும் இரு. சியானா, இங்க வா மக்களே, நீ சொல்லு சியானா.
எப்பா, அம்மா தான் சாப்பாடே கொடுக்க மாட்டா. அங்க போ, ஸ்கூலிலே சாப்பாடு போடுவாங்க, அதையே வாங்கி சாப்பிடுன்னு சொல்லுவாப்பா. ஐயோ கடவுளே, நான் என்ன இப்படி மாறிக்கேன்? பார்வையே சரியில்லையே, என்ன பண்ண?
சரி மக்களே, அதை நீ மதியமே சாப்பிடலாம்ல, இப்படி சாயந்தரத்துல எதுக்கு வீட்டுல எடுத்துட்டு வந்து சாப்பிடுற?
எப்பா, அது இல்லப்பா, நான் மதிய சாப்பாட அங்கனையே சாப்பிட்டுட்டேன். இது நைட்டு சாப்பாடுப்பா. அம்மா தான் சொன்னா, நீ நைட்டுக்கும் அங்கிருந்தே சோறு வாங்கிட்டு வந்து சாப்பிடுன்னு சொல்லி குண்டானா கொடுத்தமிச்சா. போச்சு போச்சு, அவ்வளவுதான். நம்மளே ஒரு குழியை தோண்டி படுத்துக்க வேண்டியதுதான்.
ஏன் மக்களே, சோறு நல்லா இல்லைன்னா நீ சாப்பிடாம வைக்க வேண்டியது தானே? அப்பா கிட்டயாவது சொல்லியிருக்கலாம்ல, அப்பா ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பல்ல.
அது இல்லப்பா, நான் ஒரு நாள் சாப்பாடு சாப்பிட்டுட்டு குடு குடு குடுன்னு ஓடி போய் மறு கியூல சோறு வாங்க நின்னேன். ஆனா அந்த பாட்டி எனக்கு சோறே போடல. ஒருத்தவங்களுக்கு ஒரு வாட்டி தான் சோறுன்னு சொல்லிட்டாவ. அதான் அம்மா சொன்னாவ, குண்டான நல்லா கழுவிட்டு மறுச்சோறுக்கு போய் நிக்கணுமா.
அதான் நான் மறுச்சோறு வாங்கின்னு வந்து வீட்ல சாப்பிடுதான், இல்லைன்னா அம்மா அடிப்பா. ஐயோ, அப்படியே நம்ம நைஸா ஓடி விடுவோம். இதுக்கு மேல இங்க இருந்தா நம்ம உயிருக்கு உத்தரவாதம் இல்ல.
ஏன் எங்க வேலை பாக்குறேன்? நான் புள்ளைய அப்பவே கான்வென்ட்ல படிக்க வைக்கிறேன்னு. அதெல்லாம் கிடையாது, கவர்மெண்ட்ல தான் நல்லா சொல்லி கொடுக்குறாங்கன்னு சொன்னா அது இதுக்கு தானா? புள்ளைக்காண்டி தான் உன்னை உயிரோட வச்சிருந்தேன். இனிமே நீ இருந்தான்னா சத்தா என்ன உன்ன?
ஏங்க ஏங்க, நான் தெரியாம சொல்லிட்டேங்க. இனிமே சொல்ல மாட்டேங்க. விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. ஏங்க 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 விடுங்க.
செத்து போல. உன்ன மாதிரி ஒரு அம்மா இருக்கிறதோட நான் அம்மா இல்லாத புள்ளையாவே வளர்த்துட்டு போயிடுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்காக ஒரே ஒரு லைக் போடுறீங்களா ப்ளீஸ்? என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா சியானான்னு போட்டு ஒரு ரெட் கலர் ஹார்ட் போடுங்க. நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.